நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய ஜோதிட வீடியோக்களை ஒரு 400க்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள் தொடர்ச்சியாக போட்டு வந்துட்டே இருக்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். அதில் ஜோதிட விஷால் விவர்தன் இருக்கும், டச் பண்ணி பாருங்கள். நிறைய ஜோதிட வீடியோக்கள் இருக்குது, பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்ப்பதற்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல், தைப்பொங்கல். அனைவருக்கும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு என்னென்னா, பொங்கல் அன்னைக்கு பானை வைக்க உகந்த நேரம் என்ன? இப்போ திங்கட்கிழமை நம்மளுக்கு பொங்கல் பண்டிகை வருதுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மாட்டுப் பொங்கல் வருது. இப்போ திங்கட்கிழமைங்கிறது காலையில் 7 to 9 ராகுகாலம் வந்துடும். 10 to 12 யமகண்டம். இந்த நேரத்தை அன்றைக்கி தவிர்த்தணும். அதாவது பொங்கல் காலையிலே வைக்கனாலும் நீங்கள் வைக்கலாம். காலையில் 6 to 7:30க்குள்ளே நீங்கள் பொங்கல் பானை வச்சு படைக்கலாம். காலைல 6 to 7:30க்குள்ளே அதுக்குள்ளே நீங்கள் பொங்கல் பானை வச்சு அதுக்கு முன்னாடி படைக்க முடிஞ்சாலும் படைச்சிடலாம். அப்படி உங்களால் படைக்க முடியலன்னா 9:30 to 10:30 இந்த இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் படைச்சிடலாம். அல்லது காலையிலே பொங்கல் பானை வைக்க முடியாதவங்க 9:30 to 10:30க்குள்ளே பொங்கல் பானை வைக்கலாம். அதுக்குள்ளே படைக்க முடிஞ்சால் படைச்சிடலாம். அப்படி இல்லைன்னா 12 மணிக்கு மேலே தான் படைக்கணும். 10:30 to 12 யமகண்டம். அதை முடிச்சுக்கிட்டு 12 மணிக்கு மேலே தான் நீங்கள் வந்து படைக்கணும். இந்த நேரத்துலையும் பொங்கல் வைக்கல, 10:30 மணி, 10:30 மணிக்கு டு, அதாவது 9 to 10 பொங்கல் பானை வைக்க முடியாதவங்க 12 மணிக்கு மேலே பொங்கல் பானை வச்சு படைக்கலாம். இது வந்து பொங்கல் அன்னைக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். அதே போல் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு மாடுகளுக்கு நம்ம பொங்கல் வைத்து வணங்கக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போது கரெக்டாக 11 மணிக்கு மேலே, 11 to 1, 11 மணிக்கு மேலே பொங்கல் வச்சு நம்ம வந்து மாட்டுக்கு படையலிடலாங்க. இந்த நேரம் வந்து சிறப்பான நேரம். அதாவது செவ்வாய்க்கிழமை நான் சொல்கிறது 11 to 1. திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் 6 to 7:30 use பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா 9:30 to 10:30க்குள்ளே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா 12 மணிக்கு மேலே தாங்க. இது பொங்கல் பானை வைக்க உகந்த அற்புதமான நேரம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.